நான் தமிழ் கடவுள் சொல்றோம் இந்த அகரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றார் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு உலகத்துல உள்ள எல்லா மொழிக்கும் அகரம் முதல் எழுத்துன்னு சொல்றாரு இதுல ஒரு சின்ன தப்பு இருக்க மாதிரி இல்ல இங்கிலீஷ்ல எது முதல் எழுத்து ஏ லத்தீன்ல வேற இருக்கலாம் பிரெஞ்சுல வேற இருக்கலாம் ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார் அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே தமிழ் கிடையாது உலகங்கிற என்ன காரணம்னா நீங்க உலகத்துல எந்த மொழியை எழுதினாலும் நான்கு முறையில தான் எழுத முடியும் சுழியம் அரைப்பிரை குறுக்கு கோடு நேர்கோடு ஏல ரெண்டு நேர்கோடு ஒரு குறுக்கு கோடு ஹிந்தியில ஆல அரைப்பிரை அரைப்பிரை குறுக்கு கோடு நேர்கோடு அதனாலதான் வள்ளுவன் சொன்னான் எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்னுடைய தமிழில் இருக்கக்கூடிய அகரத்தை தாண்டி நீங்கள் எழுத முடியாது என்பதால் தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்சே உலகு அப்படி தமிழ் கடவுளாக அகரமாக அதிபனாக அகமாக